ஒரு அழகான கிராமம். பசுமை நிரம்பிய வயல்கள், நீல வானம், மெதுவாக வீசும் காற்று. அந்த காற்றில் பறந்து வந்தாள் நம்ம குட்டி குருவி. சிறியதாயிருந்தாலும் அவள் மனம் ரொம்ப பெரிது. பாசம் நிறைந்த சுறுசுறுப்பான குருவி. அந்த காட்டில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெயர். அவளுக்கு மூன்று நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க. மின்னி மயில், புலி பண்ணி, கூஞ்சி கரடி. ஒவ்வொரு நாளும் அவர்கள் சேர்ந்து விளையாடுவாங்க. வனத்தில் ஒளி ஒளியோட ஓடினாங்க. பழங்கள் தேடினாங்க. சிரிச்சு கதைகள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நட்பு எல்லாம் ஒரு கதை மாதிரி. அந்த நாள் மாலை குட்டி குருவி சொன்னாள், நாம ஒன்னா இருக்க ஒரு வீடு கட்டலாமா? மழையும் காற்றும் நம்மை தொட்டுக்கிட முடியாது.
அவளது யோசனை கேட்டதும் நண்பர்கள் மகிழ்ந்துட்டாங்க. மின்னி மயில் அவளது அழகான இறகுகளை விரித்து, நான் கிளைகள் கொண்டு வரேன், நான் புலி பண்ணி, நான் வலுவான கிளைகள் உரைத்து தரேன்னு பசையாக பார்த்தான். கூஞ்சி கரடி மெதுவாக, நான் பாதுகாப்பா இருக்கேன்னு. அடுத்த நாள் முதல் வேலைக்கே ஆரம்பம். ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிந்ததை செய்தாங்க. இது நம்ம நட்பின் கட்டுமானம். குட்டி குருவி சிறிய குச்சிகளை தேடினாள். மின்னி மயில் அவற்றை அழகாக அலங்கரிக்கிறாள். அந்த ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு காதல். புலி பண்ணி வலுவான மரக்கிளைகள் கொண்டு வர்றான். கோஞ்சி கரடி அதை பிடித்து நிலையாக பொறுத்தறாள். ஒவ்வொரு நாளும் கட்டுமானம் வளர்ந்தது.
ஏழு நாட்கள் கழிச்சு ஒரு அழகான மரக்கோட்டை வீடு தயார். வானத்தோட பேசு மாதிரி உயரம். உள்ள மகிழ்ச்சி மட்டும்தான். அந்த இரவு கனமழை வெளியில சீர்த்து விழுந்தது. ஆனா குட்டி குருவியும் நண்பர்களும் வீட்டு உள்ள இருந்தாங்க. சிரிப்பு மட்டும் வெளிய கேட்டது. வீட்டுக்குள்ள இம்சையாக கதை சொன்னாங்க. ஒரு நாள் ஒரு யானை என்ன ஆரம்பிச்சு புலி பண்ணிதானே சிரிச்சு கதைய முடிச்சான். மழை நின்ற பிறகு வெளிய சில விலங்குகள் நனைஞ்சுகிட்டு இருந்தாங்க. சிலருக்கு கூடிய தண்ணி புகுந்திருக்கு, சிலர் பயந்துகிட்டு இருக்கு. அப்போதுதான் குட்டி குருவி சொன்னான், நம்ம வீடு பெரியதுதான், மற்றவங்க கூட வரட்டும், எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும். பல்லி, எலி, நரி, குதிரை, சின்ன பாம்பு, யானை, பல விலங்குகள் வந்தாங்க. அவர்கள் முதலில் தயங்கினாங்க. ஆனால் குட்டி குருவியும் நண்பர்களும் அவர்களை சிரிப்போட வரவேற்றாங்க. வீடு மக்களால நிரம்பி மகிழ்ச்சி சத்தமாயிற்று. இனிமேல் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. உணவு தேடி சென்றாங்க. இரவு நேரம் இசை பாடினாங்க, கதைகள் சொன்னாங்க. ஒரு நாள் பாம்பு சின்னு நிதானமா சொன்னது, இந்த வீடு நமக்கு ஒற்றுமையை கற்றுக் கொடுப்பது. எல்லோரும் சேர்ந்து இருந்தால் எந்த பிரச்சனையும் பெரியதில்லை. இன்ன அவன் சொன்னதை கேட்டதும் எல்லாரும் ஆமோதிச்சாங்க.
அந்த குட்டி குருவி மெதுவா தூக்கியாள். நண்பர்கள், வீடு கட்டலாம், பழம் தேடலாம், ஆனா நட்பும் இரக்கமும் இருந்தாதான் வாழ்க்கை இனிமை.
அவளது வார்த்தை எல்லோருக்குமே ஆழமான அர்த்தம் கொடுத்தது. அந்த மரம் மாதிரி நம் நட்பும் வேர்கள் பிடிச்சிருக்கு. அந்த நாள் முதல் அந்த வனத்துக்கு ஒரு பெயர் கிடைத்தது, நண்பர் வனம். ஒரு சமூகத்தின் முதல் அடிக்கல். புதிய விலங்குகள் வந்தாலும் பழைய விலங்குகள் சென்றாலும் அந்த மரக்கோட்டையில் எப்போதும் ஒரே மாதிரியான சூழ்நிலை. அந்த சூழ்நிலை சந்தோஷம், சிரிப்பு, நட்பு, இசை, பகிர்வு இவைதான் அந்த வீட்டின் சுவர்கள். மழை வந்தால் கூட பயமில்லை. ஏனெனில் இங்கு அனைவருக்கும் இடம் இருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. காட்டின் நடுவில் இருந்த அந்த மரக்கோட்டை இப்போ ஒரு கனவுக்கான அடையாளம். வானத்தில் வட்டமாக பறந்த குட்டி குருவி சூரியனோட சின்னத்தை தட்டினாள் போல விழும் ஒவ்வொரு மழைத்துளியிலும் ஒரு சிரிப்பு, ஒவ்வொரு காற்றிலும் ஒரு அழகு. இது ஒரு குருவியின் கனவோடு ஆரம்பித்த ஒரு நட்பின் பயணம். இது நண்பர் வனம்.